வணக்கம், நான் உங்கள் அமுதா சுந்தர், அக்குபஞ்சர் மற்றும் ஆல்டர்னேட் தெரபிஸ்ட். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்த ஒரு விஷயம் பற்றி தான் பேச போகிறோம். அதுதான் வந்து eczema. ரொம்ப ஒரு அரிப்பு இருக்குது, டெர்மடைட்டிஸ்ன்னு சொல்லுவாங்க. இது சொரியாசிஸோட ஸ்டார்டிங் ட்ரபிளாகவும் சொல்லலாம், ஸ்டார்டிங் சிம்டம்ஸாகவும் இதை எடுத்துக்கலாம். அதுதான் ரொம்ப அதிகமாக வளர்ந்து தான் நம்மளுக்கு சொரியாசிஸாக மாறுது. ஸோ அப்படிங்கிறப்போ இது வந்து ஜென்ரலாக இந்த எக்ஸிமாக்கு வந்து காரணங்கள் அப்படிங்கிறது சயின்டிஃபிக்காக இன்னும் இதுதான் இப்படித்தான் அப்படின்னு சொல்லப்படலை. ஆனால் இந்த மாதிரி சொல்லப்படலை அப்படின்னாலுமே ஒரே ஒரு சில கூற்று மட்டும் டெஃபினட்டாக இருக்குது. என்ன அப்படின்னா, இது வந்து ஒரு இன்ஃப்ளமேஷன், உடம்புல வந்து ஒரு விதமான அழற்சி தன்மை உருவாகுது. அந்த அழற்சி தன்மையினால நம்மளோட ரத்தம் வந்து கெட்டு போகுது, அதாவது இம்பியூர் ஆயிருது. ரத்தத்தில் தேவையில்லாத கழிவுகள் சேர்க்கப்படுது. அதனால அதை வெளிப்படுத்துகிற ஒரு விஷயம்தான் இந்த வந்து அரிப்பு, eczema, இது எல்லாமே. அது இந்த எல்லா நிறைய பேர் இருக்குது, நிறைய வடிவத்தில் அது ஸ்கின்ல வருது. ரெட் கலரில் வரலாம், குட்டி பேட்சஸாக இருக்கலாம், பெருசாக கருப்பு கலரில் வந்து அரிப்பு ஏற்படலாம். ரொம்ப இந்த மாதிரி நிறைய ஸ்கின் சம்மந்தமாக என்னதான் இருந்தாலுமே அன்லெஸ் கொஞ்சமாக கொப்பளங்கள் வர்றதை மட்டும் இல்லாமல் வேறு எல்லா விதமான ஸ்கின்ல வர்ற விஷயங்களுமே வந்து இது சம்மந்தப்பட்டது தான். பட் ஓவராலாக பார்த்தோம் அப்படின்னா எக்ஸிமான்றது ஒரு சிம்டம்ஸ் தான். அதை மட்டும் நீங்கள் இந்த இடத்துல ஞாபகம் வச்சுட்டா போதும். சிம்டம்ஸ் அப்படின்னா ஒரு நோயோட வெளிப்பாடு, அதுதான் வந்து இந்த eczema. ஸோ எக்ஸிமான்றது தனியாக ஒரு வியாதி வந்து கிடையவே கிடையாது. ஸோ அப்போ ஓகே, இதோட காரணங்கள் சொல்லப்படலை அப்படின்னாலும் இன்ஃப்ளமேஷன், அலர்ச்சி அப்படிங்கிற விதத்தில் பார்த்தோம் அப்படின்னா என்னென்ன காரணங்கள்லாம் இதுக்கு சொல்லப்படுது, ஆக்சுவலாக இதுக்கு இப்படி இப்படிலாம் இருக்கலாம், இதனால உடம்புல வந்து அலர்ச்சி தன்மை உருவாகுது அப்படின்னு சொல்லப்படுற சில விஷயங்கள்ல முக்கியமான ஒரு விஷயம் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெஸ். ஸோ நம்ம உடம்புல ஸ்ட்ரெஸ் ரொம்ப அதிகமாகும்போது உள்ளே அடக்கி வச்சிருக்கிற, அதுலேயே மெயினாக உள்ளே அடக்கி வச்சிருக்கிற ஒரு ஸ்ட்ரெஸ், அந்த ஏதாச்சும் ஒன்று நம்மளுக்கு உறுத்திட்டே இருக்கும் அவங்களுக்கு. ஆனால் அதை சொல்ல முடியாமல் உள்ளே வந்து ரொம்ப போட்டு போட்டு அமுக்கிற ஒரு விஷயங்கள். ஸோ இதனால உடம்புல வந்து கார்டிசால் வந்து அதிகமாகி பிளட்ல கலக்குது. கார்டிசால் அதிகமானாலே ஆட்டோமேட்டிக்காக இன்சுலினும் அதிகமாகும். ஸோ நம்மளுக்கே தெரியும், இன்சுலின் அதிகமாச்சுன்னா பாடியில் வந்து நிறைய இன்ஃப்ளமேஷன்ஸை வந்து உருவாக்கும், வீக்கங்கள் கூட உருவாக்கும். அதில் ஒன்று தான் இந்த மாதிரியான ஸ்கின்ல வர்ற சொரியாசிஸுமே கூட.
ஸோ அப்போது முக்கியமான ஒரு காரணம் வந்து இதுக்கு வந்து ஸ்ட்ரெஸ் சொல்லப்படுது. இன்னொன்று டைஜஷன். நம்ம நிறைய இடத்துல பேசுகிற மாதிரி நம்மளுக்கு அன்டைஜஸ்டட், அதாவது செரிக்கப்படாத உணவுகள் இருக்கும்போது நம்ம உடம்பு இதை வந்து என்ன நினச்சிக்குது அப்படின்னா, ஒரு எதிரி, தேவையில்லாத ஒரு பொருள் ரத்தத்தில் கலந்தாலே அது ஏதோ ஒரு இன்ஃபெக்ஷன் அப்படிங்கிற ஒரு உருவத்தில் உடம்பு நிறையா வந்து அதை தாக்குதல் பண்ணுறதுக்காக நிறையா வந்து அதுக்கு கெமிக்கல்ஸ் உருவாக்கும் போது அதுவும் நம்ம உடம்புல இன்ஃப்ளமேஷன், அதுதான் வந்து ஆட்டோ இம்யூன் டிசார்டர் அப்படின்னு நம்ம இன்னைக்கு நிறைய அந்த ஒரு புதுசாக ஒரு டேர்ம் வந்து கேள்விப்படுறோம். எந்த வியாதிகள், நிறைய வியாதிகள் இருக்குது, ஈவன் தைராய்டு கூட. ஸோ இதனால தான் இந்த ஆட்டோ இம்யூன் டிசார்டருக்குள்ளே ஒன்றா வந்து இந்த eczema வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ முக்கியமான காரணம் இது வந்து ஒரு இன்ஃப்ளமேட்ரி டிசீஸ் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். அப்போது இந்த ஒரு இன்ஃப்ளமேஷன் அப்படின்னாலே நம்ம இதோட ரிசல்ட் எப்படி பார்க்கணும், இதுக்கு ஒரு சொல்யூஷன் எந்த ரூபத்தில் போகணும் அப்படின்னா, ஒன்று தேவையில்லாத கழிவுகளை வெளியேற்றுற சில பானங்கள் நம்ம எடுத்துக்கணும். ஏன்னா அந்த கழிவுகள் எல்லாமே போய் தங்குற ஒரு இடம் வந்து லிவர் தான். ஸோ அந்த லிவரை வந்து டீடாக்ஸ் பண்ணுற சில பானங்கள் வந்து சத்துள்ள பானங்கள் நம்ம எடுத்துக்கணும். அதோட அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஒரு பானம் வந்து எப்படி இருக்கணும்னா அது வந்து ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி, அதாவது உடம்புல அலர்ச்சிக்கு எதிரான விஷயங்களை வந்து உள்ளடக்கி இருக்கிற சில வெஜிடபிள்ஸ், ஃப்ரூட்ஸ், இந்த மாதிரி சில விஷயங்கள், இல்லை சில ஃபங்க்ஷனல் ஃபுட்ஸ், இந்த மாதிரி விஷயங்கள் வந்து நம்ம எடுத்துக்க வேண்டியது இருக்கும். அண்ட் இந்த ஒரு இன்ஃப்ளமேஷன் உடம்புல வர்றதுனால இந்த ஒரு eczema இருக்கும்போது நிறையா வந்து யூரின்லையும் சத்துக்கள் வெளியேற்றப்படுவதாகவும் சொல்கிறாங்க. ஸோ அப்போது அதை பேலன்ஸ் பண்ணுறதுக்குரிய விஷயங்கள், சத்துள்ள விஷயங்கள் நம்ம எடுத்துக்க வேண்டியது இருக்குது. அதில் முக்கியமான ஒரு விஷயம் வந்து ஜிங்க். ஸோ முக்கியமாக நம்ம எடுத்துக்க வேண்டியது சிங்க் இந்த இடத்துல. ஸோ ஏன்னா அதை பேலன்ஸ் பண்ண வேண்டியது இருக்குது. ஏன்னா அதுதான் இன்ஃப்ளமேஷனுக்கு எதிராக செயல்படக்கூடிய முக்கியமான ஒரு விஷயம். அதோடு சேர்ந்து விட்டமின் டி, உங்களோட விட்டமின் D3 வந்து நீங்கள் நல்லா செக் பண்ணுங்கள். அதில் ஒரு இம்பேலன்ஸ் இருந்தாலும் இந்த ஒரு skin disease வந்து உருவாகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அப்போது இந்த ஒரு eczema பொறுத்த வரைக்கும் நம்ம ஸ்ட்ரெஸ்ஸை குறைக்கணும். அதே மாதிரி கட் ஹெல்த்தை மெயின்டைன் பண்ணணும். கட் ஹெல்த்தை நான் ஏன் மெயின்டைன் பண்ணணும்னு சொல்கிறேன்னா, அதுதான் செரிக்கப்படாத உணவுகள் அந்த கட்ல இருந்து வெளியேறி வர்றது தான் லீக்கி கட்டாக மாறி அது வழியாக வெளியே வந்த உணவு தான் தேவையில்லாத ஒரு எதிரி வந்துட்டாங்கன்னு நினச்சி அதை வந்து அழிக்க வந்து போராடுது நம்ம உடம்பு. அந்நேரம் தான் இந்த இன்ஃப்ளமேஷன்ஸ் வந்து நம்மளுக்கு உடம்புல உருவாகுது. ஸோ அப்போது முக்கியமான ஒரு விஷயம் கட் ஹெல்த். கட் ஹெல்த்தை வந்து நம்ம மெயின்டைன் பண்ணணும். அண்ட் இதில் இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம், அந்த இன்ஃப்ளமேட்ரி அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து ஜிங்கோட சேர்ந்து ஒமேகா 3, அதாவது ஒரு ஃபேட்டி ஆசிட், நல்ல கொழுப்புகள் உள்ள ஒரு பதார்த்தம் தான் வந்து அந்த ஒரு விஷயம் தான் வந்து omega 3. So omega 3 fatty acids நிறைஞ்ச உணவுகளை நம்ம உடம்புல சேர்க்க வேண்டியது இருக்குது. ஸோ இந்த விதத்தில் நம்ம வந்து ஜஸ்ட் ஹெட்டிங் தான் கொடுத்துருக்கோம். அப்போ இப்போ வந்து நம்ம எந்தெந்த விதமான உணவுகள் நான் சொன்ன மேற் சொன்ன அந்த விஷயங்களுக்கு, I like vitamin D and zinc, இந்த மாதிரி விஷயங்களுக்காக என்னென்ன உணவுகள் நம்ம எடுத்துக்கணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். அதோடு சேர்ந்து ரொம்ப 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 அருமையாக உதவி பண்ணுற அக்குபஞ்சர் புள்ளிகள் பார்க்க போகிறோம். எக்ஸ்டர்னலாக வெளியில் தடவுற ஆயில்ஸ் அப்ளை பண்ணி எப்படி ஈஸியாக, ஏன்னா வெளியே அரிப்புகளையும் நம்ம கண்ட்ரோல் பண்ணியே ஆகணும். ஸோ அதுக்காக சில ஆயில் அண்ட் எசென்ஷியல் ஆயிலோட ஒரு பிளண்டும் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு அப்புறமா சப்போஸ் நீங்கள் ஸ்ட்ரெஸ்னால தான் உங்களுக்கு இந்த இச்சிங் வருது, இந்த eczema இருக்குன்றீங்க வந்து உணர்றீங்க அப்படின்னா அதுக்குரிய மலர் தீர்வுகளையும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் இப்போ பார்க்க போகிறது என்ன உணவுகள் மெயினாக அவாய்ட் பண்ணணும்னு முதல் நோட் பண்ணிக்கோங்க. முக்கியமாக நட்ஸை தவிர்த்துருங்க. எந்த நட்ஸ்னாலும் ஈவன் ஆல்மண்ட் கூட தவிர்த்துருங்க. பீனட்ஸ், கடலை உட்பட நீங்கள் அதை தடுத்துடணும். அதுக்கப்புறம் க்ளூட்டன் அப்படின்னா சப்பாத்தி. ஸோ இந்த ஒரு அவேர்னஸ் நிறைய பேருக்கு இருக்கிறதே இல்லை. முக்கியமாக உங்களுக்கு வந்து ஒரு skin disease இருக்குது அப்படின்னாலே நீங்கள் வந்து ஒரு 21 நாளாவது சப்பாத்தியை வந்து தவிர்த்துருங்க, கோதுமையவே தவிர்த்துருங்க. கொஞ்சமாக வந்து ஒரு கோதுமை தோசை சேர்த்துக்கலாம், பட் சப்பாத்தி கண்டிப்பாக அவாய்ட் பண்ணணும். நீங்கள் வந்து ஒரு 21 நாள் கோதுமையே கூட எடுக்காமல் விட்டாலே நிறைய இம்ப்ரூவ்மெண்ட் பார்க்கலாம். அதில் இன்னொரு விஷயம் இனிப்பு. ஸோ இனிப்பு, கோதுமை, எல்லா விதமான நட்ஸையும் நீங்கள் வந்து தவிர்த்துருங்க. கூடிய மட்டும் பாலுமே வந்து எடுத்து தான் ஆகணும்னு உங்களுக்கு அது கண்ட்ரோல் பண்ண முடியலைன்னா தண்ணியாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஸோ இப்போ வந்து அவாய்ட் பண்ணுற விஷயங்கள் பார்த்தாச்சு. அடுத்து சேர்த்துக்க வேண்டிய உணவுகள் நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி உங்களோட உடம்புல ஆன்டி இன்ஃப்ளமேஷன், அலர்ச்சியை எதிர்க்கிற உணவுகள் சேர்க்கணும். அந்த உணவு பட்டியலில் டாப்பில் இருக்கிறது எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆளி விதை தான். ஸோ இந்த ஆளி விதையும் சூரியகாந்தி விதையுமே இந்த ரெண்டு விதைகள்லையுமே உங்களுக்கு வந்து அந்த அலர்ச்சியை எதிர்த்து போராடக்கூடிய நிறைய கெமிக்கல்ஸ் இருக்குது, கெமிக்கல் சப்ஸ்டன்சஸ் இருக்குது. ஸோ இது ரெண்டையும் நீங்கள் என்ன உருவத்தில் சேர்த்துக்கலாம் அப்படின்னா நல்லா பொடி பண்ணி வச்சுட்டு நீங்கள் சாப்பிட்ற தோசை மாவில் கலக்கலாம், இல்லை இட்லி பொடி மாதிரி வச்சு சாப்பிட்லாம், சுடு சாதத்தில் நீங்கள் போட்டு சாப்பிட்லாம். இந்த மாதிரி ஏதாவது ஒரு உருவத்தில் இந்த ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ஃபுட் வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. அதாவது ஆளி விதையும் சூரியகாந்தி விதையும். அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா இதில் ரொம்ப முக்கியமாக சேர்த்துக்க வேண்டியது இஞ்சியும் மஞ்சளும். நீங்கள் வந்து இந்த ரெண்டையுமே ஒரு டீயாக போட்டு இது கூட ஒரே ஒரு பிஞ்ச் மட்டும் சிலோன் பட்டை தூள் போட்டு ஒரு டீயாக தொடர்ச்சியாக குடிச்சிட்டு வாங்க. இது எப்போ குடிக்கலாம்? காலையில் ஒரு 11 மணிக்கும் குடிக்கலாம், இல்லை எம்டி ஸ்டொமக்கில் எந்திரிச்ச உடனேயும் இதை குடிக்கலாம். கொஞ்சமாக ஹனி சேர்த்துக்கலாம் நீங்கள் டயபெட்டிக்காக இல்லைன்னா.
அதே மாதிரி ஈவினிங் ஒரு 5 மணிக்கும் நீங்கள் வந்து இந்த டீக்கு பதிலாக இதை எடுத்துக்கலாம். ஸோ இன்னொரு முக்கியமான விஷயம், டயபெட்டிக் வர eczema மட்டும் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி காலில் தான் வரும். அது இரத்த ஓட்ட குறைபாடு. ஸோ அதுக்குமே இப்போ நம்ம சொல்கிற எல்லா உணவு பட்டியலையுமே நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். ஏன்னா நான் அவாய்ட் பண்ண வேண்டியது முதல் லிஸ்ட்லேயே டாப்பில் நான் இனிப்பு தான் கொடுத்துருக்கேன். ஸோ ஆட்டோமேட்டிக்காக டயபெட்டிக் பேஷண்ட்ஸுமே இதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். ஸோ இப்போது ஒரு டீக்கு சொல்லியிருக்கேன், அதில் இஞ்சி, மஞ்சள் உங்களுக்கு அப்படியே குடிக்க முடியும்னா நீங்கள் எடுத்துக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் அதில் தேன் கலந்து உங்களோட காஃபி டீக்கு பதிலாக இதை நீங்கள் ரெகுலராக குடிச்சிட்டு வரும்போது நல்லாவே ஒரு மாற்றத்தை வந்து உங்களால் பார்க்க முடியும். ஸோ அதுக்கப்புறம் ஒரு நாள் இந்த ஒரு டீ காலையில் குடிங்க. அப்படி இல்லை ஓகே ரெகுலராகவே குடிக்கிறேன்னா எடுத்துட்டு ஒரு 11 மணிக்கு கடைகளில் வந்து அருகம்புல், அதை வந்து நம்ம வாங்கி நம்மளுக்கு அருகம்புல்லாவே கிடைக்கும். அப்படியே இல்லைனாலும் பொடி கிடைக்குது. அதில் ஒரு டீஸ்பூன் எடுத்து அதை நல்லா கொதிக்க வச்சு அதில் மிளகு போட்டு குடிச்சிட்டு வரணும். தொடர்ச்சியாக 48 நாள் குடிக்கணும். ஏன்னா அருகம்புல்லுக்கு உங்களோட ரத்தத்தை சுத்தகரிக்கிற தன்மை இருக்குது. ஸோ ஒரு பக்கம் உங்கள் அலர்ச்சியை சரி பண்ணிகிட்டே இருந்தாலும் ரத்தம் வந்து ஏற்கனவே கெட்டு போயிருக்கு இல்லையா? ஸோ அதை வந்து சுத்தகரிக்கிற ஒரு ரத்தத்தை வந்து பியூரிஃபை பண்ணுற ஒரு தன்மை வந்து அருகம்புல்லுக்கு இருக்குது. ஸோ ஒரு நாள் 11 மணிக்கு இந்த அருகம்புல் ஜூஸும், அடுத்த நாள் ஒரு கைப்பிடி கொத்தமல்லி, ஒரு கைப்பிடி புதினா ரெண்டையும் சேர்த்து போட்டு இதில் தோல் நீக்கின இஞ்சி கொஞ்சமாக போட்டு மிக்சியில் அடித்து உப்பு மிளகு போட்டு குடிச்சிட்டு வரணும். ஸோ 11 மணிக்கு ஒரு நாள் அருகம்புல் ஜூஸ் கொதிக்க வச்சு அடுத்த நாள் இதை பச்சையாக அடித்து குடிக்கணும். ஏன்னா அதில் இருக்கிற பச்சையம், பொட்டாசியம் உங்களுக்கு எல்லா கழிவுகளையும் லிவரில் இருந்தும் வெளியேற்றுற தன்மை ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ மாற்றி மாற்றி இந்த அருகம்புல்லையும் இதையும் நீங்கள் எடுத்துகிட்டே வரணும். ஸோ இதுவே உங்களுக்கு ஒரு பக்கம் ரத்தத்தை சுத்தகரிக்கும், இன்னொரு பக்கம் தேவையில்லாத கழிவுகள், அதாவது லிவரை வந்து டீடாக்ஸ் பண்ணி மோஷனில் உங்கள் கழிவுகளை வந்து வெளியேற்ற ஆரம்பிக்கும். ஸோ இது ஒரு பக்கம். அதே சமயம் அவாய்ட் பண்ண விஷயங்கள் மென்மேலும் இன்ஃப்ளமேஷன் ஆகாமல் இருக்கணும். ஸோ அவாய்ட் பண்ணுறதையும் கரெக்டாக எடுங்க. ரத்தத்தை சுத்தரிக்கக்கூடிய இந்த ஒரு விஷயங்கள், ஒரு டீயும் இந்த ஒரு பானமும் ரெகுலராக எடுத்துகிட்டு வாங்க. ஸோ இது எடுக்கும் போதே உங்களோட அந்த மொத அரிப்பு வந்து நல்லாவே கண்ட்ரோல் ஆகும். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே மட்டுப்பட ஆரம்பிச்சிடும். அந்த eczema வந்து அப்படி தோலோட தோலாக அப்படி மேவ ஆரம்பிச்சிடும். ஸோ இதுவே உங்களுக்கு ஒரு அருமையான விஷயம்தான். ஸோ இதுக்கு அடுத்து பார்த்தோம் அப்படின்னா நான் சொன்ன மாதிரி அக்குபஞ்சர் புள்ளிகள் டெய்லி காலையிலையும் சாயங்காலமும் எப்போ வேணும்னாலும் நான் சொல்கிற 4 அக்குபஞ்சர் புள்ளிகள், இது வந்து ஒரு மினிமமாக டெய்லி யூஸ் பண்ணுறது தான். பட் அக்குபஞ்சரிஸ்ட்டை போனோம்னா இன்னுமே பல்ஸ் பார்த்து எங்கே வந்து நிறைய கழிவுகள் தேக்கங்கள் எந்த ஆர்கனால் இருக்குன்ற லெவலுக்கு கண்டுபிடிச்சி அவங்க நீட்லிங் பண்ணும்போது இன்னும் ஃபாஸ்ட்டாகவே ரெக்கவரி இருக்கும். இருந்தாலும் நான் பேசிக்காக ஒரு 4 அக்குபஞ்சர் புள்ளி சொல்கிறேன். இதுவே உங்களுக்கு வந்து அரிப்பு ஆரம்பிக்குதுனாலே இதை தொடர்ச்சியாக நீங்கள் தூண்டிகிட்டு இருக்கும்போதே உங்களால் நல்ல ஒரு ரிசல்ட் வந்து பார்க்க முடியும். அதில் முதல்ல அருமையான புள்ளி, அது ஸ்ட்ரெஸ்ஸுக்கும் கண்ட்ரோல் பண்ணுற ஒரு புள்ளி டியூ 20. இந்த காது மடலோட டாப்ல இருந்து கை இப்படி வச்சுக்கோங்க, மூக்கில் இருந்து ஸ்ட்ரெயிட்டாக வாங்க. இது இப்படி வந்து நடுமண்டையில் ஒரு இடத்துல நம்மளுக்கு வந்து இன்டர்செக்ட் ஆகும் ரெண்டு முட்டும். ஸோ அந்த இடத்த ஒரு 20 தடவை நல்லா சுற்றி விடுங்க. லைட்டாக ஒரு ப்ரீத்திங் எடுத்துகிட்டே சுற்றினா இன்னும் நல்லாவே ரிசல்ட் இருக்கும். அடுத்த புள்ளி LU5. இது வந்து லங்ஸோட புள்ளி. ஸோ ரத்தத்துக்கு நல்ல ஆக்சிஜனை கொடுக்குற ஒரு புள்ளி, ரத்தத்தோட ஹீட் தன்மையை வந்து குறைக்கிற ஒரு புள்ளி. ஸோ இங்கே நடுவில் இந்த நடு க்ரீஸில் இந்த பெருவிரல் பக்கம் இங்கே இப்படி வச்சிங்கன்னா இப்படி ஒரு டெண்டான்ஸ் இருக்கும். அதில் வந்து இந்த பெருவிரல் பக்கம் இந்த இடம். ஸோ நல்லா ஒரு 20 தடவை இதையுமே மூச்சை நல்லா இழுத்து விட்டுக்கிட்டே இதே மாதிரி நீங்கள் நல்லா சுற்றி விட்டாலே போதுமானது. அதுக்கடுத்து SP10, இது வந்து காலில் தொடையில் இருக்குது. நான் அந்த புள்ளியோட லொக்கேஷன்ஸ் கொடுக்குறேன். எந்த கால்லனாலும் இதை தூண்டலாம். ரொம்ப அருமையாக ரத்தத்தை சுத்தகரிக்கிற, ரத்தத்தை பியூரிஃபை பண்ணுறதுக்காக உபயோகமாக இருக்கிற ஒரு புள்ளி வந்து இந்த SP10 அப்படிங்கிற ஒரு புள்ளி. அதுக்கடுத்து LI11, நான் நிறைய வீடியோவில் சொல்கிறது ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ஃபுட் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா, அதுக்கு ஈக்குவலான ஒரு புள்ளி, அதாவது ஆன்டி இன்ஃப்ளமேஷன் அப்படிங்கிறது கூட நீங்கள் எடுத்துக்கலாம். அண்ட் இம்யூனிட்டியை தூண்டுற ஒரு புள்ளி, கட் பாக்டீரியாவை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்குரிய ஒரு புள்ளி. இது வந்து இதுக்காக மட்டுமே இல்லை, உங்களுக்கு நோய் எந்த நோயுமே வந்து உங்களுக்கு சளி காய்ச்சல் இதெல்லாம் சட்டு சட்டுன்னு உங்களுக்கு தொத்துது அப்படின்னா அந்த தொற்றுகள் கூட வராமல் இருக்கிறதுக்கு ப்ரொடெக்ட் பண்ணுற ஒரு புள்ளியும் இது LI11. இந்த பெருவிரல் பக்கமே இப்படி கையை மடக்குனீங்கன்னா இந்த க்ரீஸ் வந்து முடிகிற ஒரு இடம்தான் LI11. அதுவுமே நல்லா மூச்சை உள்ளே இழுத்துக்கிட்டு ஒரு 20 டைம்ஸ் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து இதுதான் வந்து ரொம்ப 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 அருமையான புள்ளி. குழந்தைங்களுக்கு வந்து ரெகுலராகவே இந்த ஒரு புள்ளியை தோண்டிட்டு இருந்தீங்கன்னா அவங்களுக்கே எந்த ஒரு ஸ்கின் டிசீஸும் வராது. ரொம்ப சீக்கிரமாக எந்த தொற்றுக்களுமே வந்து அவங்களுக்கு தொற்றாமல் இருக்கும். ஸோ இதுதான் வந்து அக்யூபஞ்சர் மெயினான 4 புள்ளிகள். இந்த நாளையுமே ரெகுலராக நீங்கள் தோண்டிக்கிட்டே வாங்க.
ஓகே, இதுக்கப்புறம் வெளியில் ஏதாவது தடவணும் இல்லையா? ஸோ ரொம்ப ஒரு அரிப்பு கண்ட்ரோல் பண்ண முடியாமல் இருக்கும். ஸோ இதில் வந்து நான் ரெண்டு வகையாக சொல்கிறேன். ஒன்று, நீங்கள் வீட்டில் இருக்கிற ஒரு ஆயில், ஈஸியாக கிடைக்கிற ஆயில் தடவுனாலே போதுமானது தான். இதோட ரொம்ப இன்ஃபெக்ஷன் ஆகிருக்கு, அப்படி ஒரு மாதிரி புண்ணாவே கொதறி இருக்குன்னா மட்டும் ஒரு எசென்ஷியல் பிளண்டு சொல்கிறேன். அது நீங்கள் வாங்கி அப்ளை பண்ணலாம். ஆர் ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு டெக்ஸ்ட் பண்ணாலும் நாங்கள் உங்களுக்கு அனுப்பி வைப்போம். ஸோ இதில் இருக்கிறது ஈஸியாக உங்களுக்கு அப்ளை பண்ணக்கூடிய ஒரு விஷயம் வந்து ஆளி விதை எண்ணெய். உங்களுக்கு வந்து இன்றைக்கி எல்லா ஸ்டோர்லேயும் இருக்குது, எல்லா டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்லேயும் இருக்குது. ஸோ ஆளி விதை எண்ணெய் வாங்கிக்கோங்க. அது கூட வேப்ப எண்ணெய், நீம் ஆயில் எடுத்துக்கோங்க. ஸோ இந்த ரெண்டுமே சரி பங்கு எடுத்து மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு தடவிக்கிட்டே இருக்கலாம். எவ்வளோ தடவைனாலும் நீங்கள் அப்ளை பண்ணலாம். வெளியில் போகிறப்பையும் நீங்கள் இதை தடவிட்டு போகலாம். இது ஒரு மாய்ஸ்சரைசராக கூட இருக்கும். ஏன்னா வந்து ஆளி விதை எண்ணெய் வந்து ஸ்கின்னுக்கு வந்து அவ்வளோ ஒரு ஷைன் கொடுக்குற ஒரு எண்ணெய்ன்னு கூட சொல்லலாம். ஸோ இந்த ரெண்டும் ஈக்குவலாக தடவிட்டு நீங்கள் போனாலே உங்களுக்கு அரிப்பு நல்லாவே ஸ்கின் வந்து மேவ ஆரம்பிக்கும். இது போக ஒரு எசென்ஷியல் பிளண்ட், அதாவது உள்ளே ஏதாவது இன்ஃபெக்ஷன்ஸ் இருக்க மாதிரி இருக்குது, உங்களுக்கு அப்படி புண்ணாவே தெரியுது, நான் சொரிஞ்சு சொரிஞ்சு அதை புண்ணாக்கிட்டேன்னு கூட அந்த லெவலுக்கு இருக்குது அப்படின்னா நான் சொல்கிற ரேஷியோவில் ஒரு பிளண்ட் வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இதே தான் நம்மளோட ஆளி விதை எண்ணெய் வாங்கிக்கோங்க. உங்களுக்கு ஆளி விதை எண்ணெய் கொஞ்சம் காஸ்ட்லியாக தெரியுது அப்படின்னா நல்லெண்ணெயில் நீங்கள் இதை வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ எதாக இருந்தாலும் 50 ml வாங்கிக்கோங்க. ஆளி விதை எண்ணெய்னாலும் சரி நல்லெண்ணெய்னாலும் சரி 50 ml எடுத்துக்கோங்க. நான் சொல்கிற எசென்ஷியல் ஆயில் ஒன்று ஒன்றுமே 10 10 சொட்டு மட்டும் அதில் இருந்து நீங்கள் கலந்துக்கோங்க. டீ ட்ரீ ஆயில் 10 சொட்டு, ஜுனிஃபர் எசென்ஷியல் ஆயில் 10 சொட்டு, ஃப்ரான்கின்சன்ஸ் எசென்ஷியல் ஆயில் 10 சொட்டு, பச்சோலி எசென்ஷியல் ஆயில் 5 சொட்டு மட்டும். ஸோ இந்த 4 எசென்ஷியல் ஆயிலையும் 50 ml ஒன்று ஃப்ளாக்ஸீட் ஆயில் இல்லைன்னா நல்லெண்ணெய், ரெண்டில் ஏதோ ஒரு எண்ணெயில் மிக்ஸ் பண்ணிவிட்டு ரெகுலராக நீங்கள் அப்ளை பண்ணிகிட்டே வந்தாலே அதில் இருக்கிற இன்ஃபெக்ஷன்ஸும் ஆறும், அரிப்புகளும் அழகாக நிற்க ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த பிளெண்ட் உங்களால் ரெடி பண்ண முடியலன்னா இந்த நம்பருக்கு டெக்ஸ்ட் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு சீரம் மட்டும் ரெடி பண்ணி கொடுப்போம். நீங்கள் ஃப்ளாக்ஸீட் ஆயிலோ இல்லை நல்லெண்ணெயிலையோ நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். சரி, ஓகே. ஸோ பாயிண்ட்ஸ் பார்த்தாச்சு, ஒரு எசென்ஷியல் ஆயில் பார்த்தாச்சு. இப்போ ஃபைனலாக ஒரு ஆப்ஷனல் ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, மலர் தீர்வுகள். ஏன்னா நான் சொன்ன மாதிரி இது மோஸ்ட்லி 100ல் 70 பேருக்கு வந்து 70% பேருக்கு வந்து முக்கியமாக ஸ்ட்ரெஸ்னால தான் வருது அப்படின்னு ஒரு ரிசர்ச் சொல்லுது. ஸோ அப்போ அப்படி ஒரு ஸ்ட்ரெஸ் இருக்குது அப்படின்னா நான் சொல்கிற மலர் தீர்வுகள் உங்களுக்கு ஹோமியோபதி ஷாப்பில் கிடைக்குது. ட்ராப்ஸாகவும் வாங்கிக்கலாம், பில்ஸாகவும் இருக்குது. ஸோ அதில் முக்கியமாக RR rescue remedy, crab apple, white chestnut, இந்த 3 மலர் தீர்வுகளும் வாங்கிட்டு ஒன்னொன்னுலையும் இருந்து ரெண்டு ரெண்டு சொட்டு காலையும் இரவும் சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒரு 50 ml தண்ணியில் கலந்து குடிச்சிட்டு வாங்க. ஸோ இது வந்து உங்களுக்குள்ளே ஏதாவது ஒரு பயம், ஒரு உறுத்தல், ஏதோ எப்பயுமே ஏதோ ஓடிட்டே இருக்க மாதிரியான ஒரு ஸ்ட்ரெஸ் இருக்குது அப்படின்னா அதை கிளியர் பண்ண பண்ண உங்கள் ஸ்கின்ல இருக்கிற அந்த அரிப்புகளும் அந்த ஒரு மாதிரி இச்சிங் இருந்துகிட்டே இருக்கிற அந்த விஷயமும் மாற தொடங்கிரும். ஏன்னா ரொம்ப ஸ்ட்ரெஸ் தான் எல்லா விதமான நியூரோ டிரான்ஸ்மிட்டர்ஸ் மாறுறதுக்கும் ஹார்மோன்ஸ் மாறுறதுக்கும் காரணம். ஸோ அதை கரெக்ட் பண்ணுறதுக்கு இந்த மலர் தீர்வு வந்து உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். சப்போஸ் உங்களுக்கு இந்த மலர் தீர்வுகள் கிடைக்கல அப்படின்னா நீங்கள் எங்களுக்கு ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு டெக்ஸ்ட் பண்ணலாம். இதே இது பில்ஸாக நீங்கள் வாங்கினீங்கன்னா ஒவ்வொரு பில்ஸில் இருந்தும் ரெண்டே ரெண்டு பில்ஸ் மட்டும் எடுத்து மொத்தம் அப்போ வந்து 6 பில்ஸ் வரும். ஸோ 2 வேளை மட்டும் நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ என்ன ஃப்ரெண்ட்ஸ், இப்போது நான் நிறைய காம்பினேஷன்ஸ் கொடுத்துருக்கேன். எக்ஸ்டர்னல் அண்ட் இன்டர்னலாக கண்டிப்பாக இதை டீடாக்ஸ் பண்ண வேண்டிய ஒரு விஷயம் நம்ம பாடியை. ஸோ அதையும் எடுத்துக்கோங்க. வெறுமனே வெளியில் சீரம் மட்டும் தடவி இது பண்ணலான்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக க்யூர் ஆகும். ஆனால் 10 நாளுக்கு அப்புறம் மறுபடியும் அது திரும்ப வர ஆரம்பிச்சிடும். ஸோ அதனால் கண்டிப்பாக உணவு பட்டியல்களையும் மாற்றுங்க, கூடவே அக்குபஞ்சரையும் சேர்த்து பாயிண்ட்ஸ் தூண்டிக்கிட்டே வாங்க. மலர் தீர்வுகள் உங்களுக்கு தேவைப்பட்டால் மட்டும் நீங்கள் எடுத்துக்கலாம், அது மட்டும் ஆப்ஷனல். இந்த மீதி இருக்கிற 3மே நீங்கள் செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா ரொம்ப சீக்கிரமாக இந்த பிரச்சனையிலேருந்து நீங்கள் விடுபடலாம். மற்றொரு உபயோகமான வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.